Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவெடுத்ததுனால சீதா ரொம்ப மனசு வேதனைப்பட்டு, அக்கா அம்மாவுக்கும் தெரியாமல் மாமாவுக்கும் தெரியாமல் எனக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் நீயாவது எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி இப்படி துணையாக இருக்கிறதுனால கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குக்கா. என் வாழ்க்கைக்காக உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் இப்படி ஒரு முடிவெடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு சீதா அழுகுறாங்க. பரவாயில்ல சீதா, உனக்காக தானே, உனக்காக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை நான் தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே சத்யா பரீட்சையில் பாஸ் ஆன விஷயம் தெரிய மீனா சீதான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே இந்த விஷயத்த முதல்ல மாமா கிட்ட போய் நேரில் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து சொல்லணும்னு கார் செட்டுக்கு சத்யா வந்து கிளம்பி போகிறாரு. இங்கே சத்யாவை பார்த்துட்டு, என்ன சத்யா ரொம்ப நாள் ஆகுது இந்த பக்கமே நீ வரமாட்டியே, இப்போ என்ன வேற வேலை இல்லையா, நீ இன்னைக்கு பார்ட் டைம் வேலைக்கு போகலையான்னு கேட்குறாரு முத்து. வேலையெல்லாம் இருந்தது மாமா, இன்னைக்கு உங்களை பார்த்து தான் நான் பேசிட்டு போகணுன்னு வந்தேன். உங்களால் தானே நான் பரீட்சை நல்லபடியாக எழுதி பாஸ் ஆகியிருக்கேன்னு சொல்ல, நீ பாஸ் ஆகிட்டியா சத்யா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மாமா, அந்த சந்தோஷமான விஷயத்த உங்களை பார்த்து ஸ்வீட் கொடுத்து சொல்லணும்னு தான் வந்தேன். இந்த ஸ்வீட்டெல்லாம் உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க மாமான்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ நல்லா படித்து ஒரு பெரிய வேலைக்கு போகணும்னு உன் அம்மா அக்கான்னு எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரியே நீ பெருசாக சாதிச்சிட்ட. இப்போ தான் நீ படிப்பெல்லாம் முடித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே உனக்கு நினச்ச மாதிரி ஒரு வேலையும் கிடச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சிட்டி கூட சேர்ந்து உன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ பரீட்சையில் பாஸ் ஆகிட்டேன்னு கேட்கும்போது உன் அப்பாவோட ஸ்தானத்தில் இருந்து எவ்வளோ சந்தோஷம் வருமோ அந்த அளவு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, என் அப்பா என்னை படிக்க வைக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் என் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்க. உங்களால் தான் மாமா இப்போ நான் என் குடும்பமே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இங்கே ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து சந்தோஷமாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, கண்டிப்பாக நீ பரீட்சையில் பாஸ் ஆனது பெரிய விஷயம். அதுக்காக என் வீட்டில் உனக்காக பெருசாக விருந்தெல்லாம் செஞ்சு தரப்போகிறோம். தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய விருந்தை உங்கள் அக்காவும் நானும் சேர்ந்து உனக்காக செய்ய போகிறோன்னு சொல்ல, வேண்டாம், ஏற்கனவே உங்கள் அம்மாவுக்கு எங்கள் குடும்பத்தை பிடிக்காது, அதில் உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சாப்பிட்றதா வேண்டாமாம்மா, இவன் வேணும்னா நீங்களும் நானும் வெளியில் போய் ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு வரலாம். மற்றபடி உங்கள் வீட்டுக்கு வந்தாலே உங்கள் அம்மாவை பார்த்தாலே எங்களுக்கு கொஞ்சம் பயந்தான்னு சொல்கிறாரு. எங்கள் அம்மாவை பார்க்கவா நீ வர? நீ படித்து நல்லபடியாக இங்கே வந்து பாஸ் ஆனதுக்கு உனக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சி இப்படி ஒரு ஏற்பாடை செய்கிறேன். நீ நாளைக்கு கண்டிப்பாக வந்துரு, புரியுதா? நீ மட்டும் இல்லை, இங்கே அத்தையை கூப்பிட்டு வந்துரு, சீதாவும் வரணும். நீ இப்போ படித்து நல்லபடியாக மதிப்பெண் வாங்கின மாதிரியே நல்லா பாஸ் ஆன மாதிரியே சீதாவுக்கும் ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா அப்புறம் என்ன, எனக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உன் குடும்பத்தில் மூத்த பையனாக இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நல்லா செஞ்சு முடிச்சிட்டேன்னு ஒரு திருப்தி எனக்கு இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க. சரி மாமா, நான் அம்மா கிட்ட போய் முதல்ல இதெல்லாம் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா, நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு இங்கே உடனே செல்வமும், பரவாயில்ல, நீ நினச்ச மாதிரி மீனா சிஸ்டர் வீட்டில் எல்லாருக்கும் நல்லது நடக்குது முத்து. அந்த குடும்பத்துக்கு நீ எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சிட்ருக்க. நீ செஞ்ச உதவியால் தான் சத்யா பரீட்சையில் நல்லபடியாக பாஸ் ஆக முடிஞ்சது. இல்லைனா அந்த சிட்டியால் சத்யா பரீட்சை எழுதாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் அதனால தான் உன்கிட்ட வந்து நன்றியெல்லாம் சொல்லிட்டு போகிறான், பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த முத்துவும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா பாத்தியா உன் தம்பி சத்யா பாஸ் ஆயிட்டான், ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தான்னு சொல்ல. ஆமாங்க, நான் இங்கே சீதாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ அங்கே வந்து சத்யா சொன்னான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களால் எங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக தாங்க நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சீதா ஆசைப்பட்ட மாதிரியே விரும்பின மாதிரியே கல்யாணமும் நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், என் அம்மாவும் சீதாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு மீனா பேசிக்கிட்டே முத்துவை பார்க்க, அவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்த முத்து மீனாவை பார்த்து முறைக்கிறாரு. உனக்கு வேற வேலையே இல்லையா? எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன மறுபடியும் அந்த அருணுக்கு சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சி ஏதாவது திட்டம் போடுறியா என்ன அப்படின்னு சொல்ல. இல்லைங்க, ஏதோ மனசில் பட்டதை சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல. நான் இங்கே உன் தம்பிக்கிட்ட சொல்லியிருக்கேன், அவன் பாஸ் ஆனதுக்கு பெரிய விருந்து ஏற்பாடு பண்ண போகிறேன்னு. நீ தான் பிரியாணி நல்லா செய்வியே, அதனால தான் நம்ம வீட்டில் உள்ளவங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய விருந்தாக செய்ய போகிறேன். நீ தான் உதவி செய்யணும், நீ தான் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்ல. எங்க இதெல்லாம் அத்தைக்கு தெரியுமான்னு கேட்க, ஏன் எங்கள் அம்மா கிட்ட சொன்னாதான் இதெல்லாம் செய்வியா அப்படின்னு பேசும்போது, இல்லைங்க அதான் உங்கள் அம்மா ஏற்கனவே என் குடும்பத்தில் உள்ள யாரும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் சமைச்சு கொடுத்து என் வீட்டில் உள்ளவங்க வந்த உடனே அத்தை தப்பாக பேசிட்டாங்கன்னா என் அம்மா மனசு வேதனைப்படுவாங்க. தலை குனிஞ்சு என் அம்மா தங்கச்சின்னு எல்லாரும் இந்த வீட்டிலேருந்து போகணுமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க நிம்மதியாக அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஏற்கனவே சத்யா பரீட்சையில் பாஸ் ஆன சந்தோஷத்தில் எங்கள் அம்மா இருக்கும்போது அவங்கள இங்கே கூப்பிட்டு அத்தை மூலமாக அவமானப்படுத்தணும்னு நாம் எதுக்கு நினைக்கணும்? நாம் சந்தோஷப்பட்டாலும் அத்தை கண்டிப்பாக எங்கள் அம்மாவை பார்த்தாலே பிரச்சனை தான் செய்வாங்க. என்னையே மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, என் குடும்பத்தையா சந்தோஷமாக சம்மந்தின்னு சொல்லி கூப்பிட்டு இந்த விருந்துக்கு வர வைக்க போகிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், பெரிய பிரச்சனையாகும்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நான் சம்பாதிக்கிறேன், இங்கே வந்து உன் தம்பிக்கு நான் விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதில் எங்கள் அம்மா யார் இதில் தலையிட்டு அவங்கள அவமானப்படுத்த? அப்படி எதுவும் நடக்காது, நடந்தால் நான் பார்த்துக்கிறேன். நான் சொன்னதை நீ செய்யணும், அவ்வளவுதான். உங்கள் அம்மா உன் தங்கச்சின்னு எல்லாரும் நாளைக்கு விருந்து ஏற்பாடுக்கு வருவாங்க, அதுக்கு நீ நல்லபடியாக சமைச்சு கொடுக்க மட்டும் செய். மற்றபடி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்ல. சரிங்க, நீங்கள் சொல்கிறீங்க, நான் செய்கிறேன். என் குடும்பத்தை மட்டும் உங்கள் அம்மா அவமானப்படுத்துனாங்கன்னா நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க மீனா. எவ்வளோ நல்ல விஷயத்த சொல்கிறேன், இந்த மீனா எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு இருக்கா எல்லாத்துக்குமே, என்னன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கே ரூம்லேருந்து வெளியில் வர, இங்கே சத்யா நல்லபடியாக பரீட்சையில் பாஸ் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்ருக்க. என்ன காலையில் அங்கே போன விஜயா இன்னுமே வரல முத்து அப்படின்னு சொல்ல, அம்மா தான் பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்கல்ல, வருவாங்கப்பா, எங்கே போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்புறாரு முத்து. இங்கே சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போன விஜயா வசமாக மாட்டிக்கிறாங்க. நல்லா தான் அங்கே ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் கொண்டாடிட்டு இருக்காங்க. தான் போட்டிருக்க நகையை எல்லார்கிட்டேயுமே காமிச்சு, இது என் மருமக, பணக்கார வீட்டு மருமக ரோகிணி வாங்கி கொடுத்ததுன்னு எல்லார்கிட்டேயும் பெருமையாக பேசிகிட்டு இருக்க, ரொம்ப நேரம் கழித்து வந்த சிந்தாமணியோட ஃப்ரெண்டு அந்த நகையவே நல்லபடியாக பார்த்து, இது என் நகை, இது காணாமல் போன நகை சிந்தாமணி, உனக்கு தெரியும்ல, இந்த நகை வாங்கினப்ப உன்கிட்ட நான் காமிச்சல சிந்தாமணின்னு சொல்ல, ஆமாம் அந்த நகை மாதிரி தான் இருக்குது, அது மட்டும் இல்லை என் பேரும் என் வீட்டுக்காரரோட பேரும் அந்த நகைக்கு பின்னாடி இருக்குது, அதை பார்த்ததுக்கப்புறமா உங்கள் மருமக ரோகிணி இந்த நகையை வாங்கி கொடுத்தாங்களா இல்லை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்களான்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு விஜயா கிட்ட சொல்ல, அதை பார்த்துட்டு விஜயா பேரதிர்ச்சியோட, ஆமாம் பார்வதி, இது ரோகிணி வாங்கிட்டு வந்த நகை தான், ஆனால் இதில் இவங்க பேரில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி மாட்டிக்கிறாங்க. உடனே சிந்தாமணியும், என்ன மாஸ்டர், உங்கள் மருமக ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, ஏதோ நிறைய பணம்லாம் கொடுத்து நகையை வாங்கிட்டு வந்ததா சொல்லி இவ்வளோ நேரம் பெருமையாக பேசிகிட்டு இருந்தீங்க, அவங்க உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணு தானா? ஏன் கேட்குறேன்னா என் ஃப்ரெண்டோட நகையை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாத்தியா வந்த இடத்துல கூட ரோகிணியால் அவமானப்பட்டு நிற்கிறோம் பார்வதி, பேசாமல் கிளம்பிடலாம், முதல்ல நகையை கொடு விஜயா, அந்த நகை நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் போலீஸ் கூட வந்து விசாரிக்கிறேன்னு உன்னை கூட்டிகிட்டு போனாலும் கூட்டிகிட்டு போக வாய்ப்பு இருக்குது, இவங்க உன்னை போலீஸ்கிட்ட மாட்டி விடுறதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு பார்வதி சொல்ல, வேற வழி இல்லாமல் கண் கலங்கி அழுதுகிட்டே அவங்க போட்டிருந்த ரோகிணி கொடுத்த நகையை அங்கே ஓனர் அந்த நகையோட ஓனர்கிட்டயே கொடுத்துட்டு, விஜயா சரி நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம், இனி அந்த ரோகிணியை நான் சரியாக கவனிக்கிற விதத்தில் கவனிக்கணும், அப்போ தான் என்னை ஏமாத்தின ரோகிணியை வெளுத்து வாங்கி முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அவளெல்லாம் நம்பி இங்கே இந்த நகையை போட்டுட்டு வந்ததுக்கு நல்லா அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே நகையோட ஓனர் சொல்கிறாங்க, ஏற்கனவே நகையை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எப்போ வேணாலும் போலீஸ் உங்களை தேடி வரலாம், அப்போ நீங்கள் கண்டிப்பாக வசமாக மாட்டிப்பீங்க அப்படின்னு அந்த நகையை கையில் வாங்கிக்கிட்டு விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க. அவமானப்பட்ட விஜயா பார்வதியை கூட்டிகிட்டு உடனே கண் கலங்கி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே சிந்தாமணியோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்ன சிந்தாமணி இப்படிப்பட்ட ஆளெல்லாம் நீங்கள் ஃப்ரெண்டுன்னு உங்கள் பிறந்த நாளைக்கு கூப்பிட்ருக்குறீங்க, இவங்க என்னவோ பெரிய மாஸ்டர்னு சொன்னீங்க, பெரிய ஆளுன்னு சொன்னீங்க, ஆனால் இப்படி ஏன் நகையை அவங்களோட மருமக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, அதை கூட தெரியாமல் இப்படி ஏமாத்துற ஒரு ஆளை உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லியிருக்கீங்களே, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையை வாங்கிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. சிந்தாமணி யோசிக்கிறாங்க, இந்த விஜயாவால் என் ஃப்ரெண்டுங்க எல்லாரும் என்னையும் தப்பாக நினைக்கிறாங்க, விஜயா பார்வதினு இவங்கள என்னுடைய பிறந்த நாளைக்கு நான் கூப்பிட்டுருக்கவே கூடாது அப்படின்னு விஜயா செஞ்ச இந்த வேலையால் இங்கே சிந்தாமணி விஜயா மேலேயும் பார்வதி மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. ரோகிணி வந்த உடனே விஜயா கேள்வி கேட்டு ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. நீ வாங்கிட்டு வந்து கொடுக்குற எல்லாத்தையும் நம்பி வாங்குறதுனால நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியாடி? இப்போ என் மனசை மாற்ற எனக்குன்னு துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, யாரை கேட்டு எங்கேருந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்த? நீ எல்லாம் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உன்னை மன்னிச்சு எப்படியோ மனோஜ் கூட நீ சந்தோஷமாக வாழணும்னு போனா போதுன்னு நினச்சதுக்கு இப்படி என்னை தலகுனிய வச்சிட்டல அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் ரோகிணி யாருடைய நகையவோ கொண்டு வந்து கொடுத்து என் மனசை மாத்துறேன்னு சொல்லி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டான்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை பார்க்க ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. சிட்டி என்னை ஏமாத்திட்டான், அதன் மூலமாக விஜயாத்தக்கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன், விஜயாத்தை அவமானப்பட்டு வந்திருக்காங்க, அந்த கோவத்தில் பேசுகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரி இங்கே வந்து ரோகிணியும் கண் கலங்கி நிற்க உடனே இங்கே வந்து மனோஜ் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அம்மா என்னதான் இருந்தாலும் ரோகிணி இதை பெரிய கடையில் வாங்கலை, ஏதோ ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு வாங்கியிருக்கா, நம்பி பணத்தை கொடுத்து வாங்கி ரோகிணியே ஏமாந்துருக்காமா. ரோகிணி மேலே மட்டும் என்னம்மா தப்பு இருக்குது? ரோகிணி உங்களுக்கு இந்த நகை பிடிக்கும்னு யாரோ ஃப்ரெண்டு கொடுத்ததா வாங்கினா, ஆனால் ரோகிணியோட ஃப்ரெண்டு இப்படி இருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? ரோகிணி இனி யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாத, இப்போ நகையும் இல்லை பணமும் இல்லை, பாத்தியா அம்மா வேற உன்னை தப்பாக நினைக்கிறாங்க, இப்போதான் மனசு மாறினாங்க, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நீ மாட்டிக்கிட்டேன்னா எப்படி ரோகிணி உனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு மனோஜும் திட்டுறாரு. உடனே ரோகிணி இப்போ நான் அந்த சிட்டியை மாட்டி விட்டேன்னா அப்புறம் என்னை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்னு அமைதியாக இங்கே விஜயா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் ஏமாந்துட்டேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க, அவங்க மூலமாக தான் இந்த நகை எனக்கு கிடச்சிது, ஆனால் இது அடுத்தவங்களோட நகைன்னு தெரியாது, நானே பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், என்னை நீங்கள் நம்பலாம், நான் பொய் சொல்லலை, உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கல, உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கல அப்படின்னு ரோகிணி ரொம்ப கோவமாக அழுதுகிட்டே இருக்கும்போது மனோஜ் ரோகிணியை நம்புறாரு. ஆனால் விஜயா இந்த ரோகிணி திட்டம் போட்டு தான் இப்படி செஞ்சுருக்கா, இவளை இனி நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும், ஆனால் இவளெல்லாம் என்னைக்கும் மன்னிச்சு இவ செஞ்சதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நான் மருமகளாக ஏற்றுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் இப்படி தான் எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்னு ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணியை விஜயா வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ரோகிணி இப்படி பெரிய பிரச்சனையில் வசமாக மாட்டிக்கிறாங்க. எப்போ வேணாலும் போலீஸ் தேடி வந்தால் அவ்வளவுதான். இந்த ஓனர், அதாவது அந்த நகையோட ஓனர் போலீஸ்க்கு மூலமாக என்னையும் விஜயாத்தையும் மாட்டி விட்டுட்டாங்கன்னா அப்புறம் என் நிலமை என்ன ஆகும்னு ரோகிணியும் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வந்து இங்கே வீட்டில் பிரச்சனை நடந்தாலும் இங்கே வந்து சத்யா பாஸ் ஆன சந்தோஷத்தில் பெரிய விருந்தெல்லாம் ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி இங்கே முத்து தேவையான எல்லா பொருளையுமே வாங்கிட்டு வந்து வைக்கிறாரு. உடனே அண்ணாமலையும், என்னப்பா முத்து, என்ன நீ என்னவோ வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது, அதுக்கு தான் நீயும் மீனாவும் பணம் கொடுக்குறீங்களே, இதெல்லாம் எதுக்குப்பான்னு கேட்கும்போது, வீட்டில் நிறைய பிரச்சனை இந்த பார்லர் அம்மாவால் வருது, எல்லாரும் நிம்மதியே இல்லாமல் இருக்கும், அதனால் இங்கே மீனாவோட தம்பி சத்யா பாஸ் ஆயிட்டான்னு சொன்னலப்பா, அவனுக்கும் அவன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சவங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு பெருசாக விருந்து செய்யணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. ஏன்னா மீனாவோட அப்பா இருந்திருந்தா கண்டிப்பாக சத்யா பாஸ் ஆனதுக்கு அவனை நல்லா தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பார். அதே மாதிரி சத்யாவை வந்து பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை செய்ய சத்யாவும் இப்போ பாஸ் ஆயிருக்கான், நல்லபடியாக அவன் வந்து ஒரு வேலையிலையும் சேரணும் அப்படின்ற ஆசை தான். மீனா குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா, அதான் ஒரு விருந்து செய்யலாம்னு நினைக்கிறேன்னு சொல்ல. உடனே விஜயா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? ஏதோ நம்ம வீட்டில் நல்லது நடந்த மாதிரி இப்படி எல்லா ஏற்பாடையும் செய்கிற அந்த மீனா வீட்டில் என்ன நடந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், பார்த்தீங்களா உங்கள் அம்மா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஏற்கனவே ரோகிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, இதில் நாம் இதெல்லாம் செய்யணுமா? கண்டிப்பாக என் குடும்பத்தை உங்கள் அம்மா அவமானப்படுத்துவாங்க, வேண்டாங்க நான் சொன்னதை கேளுங்கன்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாரு, இது உங்கள் வீடாக இருக்கலாம், ஆனால் சம்பாதிச்சு பணம் கொடுக்கறது நாங்கள், இந்த விருந்து செலவை கூட நான் தானே எடுத்துக்க போகிறேன், நீங்கள் என்னவோ பணம் கொடுத்து சத்யாவுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்க, நம்ம வீட்டு மாடியில் தான் விருந்து நடக்க போகுது, வேணும்னா வந்து சாப்பிடுங்க, வேண்டானா ஒதுங்கிருங்க, ஆனால் வரவங்க போகிறவங்கன்னு எல்லாரையும் அவமானப்படுத்தி பேசுனீங்க நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், நீ செய்கிறதும் சரிதான், ரோகிணியால் உன் அம்மா விஜயா ரொம்ப கோவத்தில் இருக்கா, அதான் இப்படி பேசுகிறா, கண்டிப்பாக மீனா குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுக்கு இப்படி செய்கிறதுல தப்பே இல்லை, மீனாவோட அப்பா இருந்திருந்தா இப்படி செஞ்சுருப்பாங்கன்னு முத்து சொல்கிறான்ல, அதை செய்யட்டும், எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் கண்டிப்பாக அந்த விருந்தில் கலந்துக்கணும்னு முத்து இங்கே ரவி, ஸ்ருதி, மனோஜ், ரோகிணி, அண்ணாமலை, விஜயான்னு எல்லாரையுமே கூப்பிடுறாரு. உடனே இங்கே விஜயாவும், நான் வந்தால் தான் வருவேன், அந்த மீனா குடும்பம் வந்து இருக்கிற இடத்துலலாம் என்னால் வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே அண்ணாமலை, நீ ஏன் கவலைப்படுற, விஜயா பிரியாணின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சாப்பிடுவா, நீ நல்லபடியாக சமைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய், உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுமா மீனா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் இந்த விருந்துக்காக காத்துட்ருக்காங்க. அதே மாதிரி மீனாவும் ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா சத்யாவுக்காக தாம்மா இப்படி ஒரு ஏற்பாடு செய்கிறோம், வேண்டான்னு சொல்லியும் உன் மாப்பிள்ளை முத்து கேட்க மாட்டேங்கிறாருமா, என்ன செய்ய அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மீனா, உன் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு உங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க, உன்னை பார்க்க கூட வர முடியாத ஒரு நிலமையில இருக்கும், நீ தான் அப்பப்போ என்னையும் சீதா உன் தம்பின்னு எல்லாரையும் பார்த்துட்டு போகிற, இதில் இதெல்லாம் தேவையாமா? அங்கே வந்தால் மட்டும் உன் மாமியார் என்ன சந்தோஷமாக எங்களை வந்து உபசரிக்க போகிறாங்களா, இல்லை வாங்கன்னு தான் கூப்பிட போகிறாங்களா? வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டாருமா என் வீட்டுக்காரர், நீ வரலன்னா தப்பாயிரும், அது மட்டும் இல்லை என் வீட்டுக்காரரால தான் சத்யா இப்போ நல்லா பரீட்சை எழுதியிருக்கான், பாஸ் ஆகியிருக்கான், அதுக்காகவாது நீங்கள் எல்லாரும் வரணுமா அப்படின்ற மாதிரி மீனாவும் அந்த விருந்துக்கு தன்னுடைய குடும்பத்தையே கூப்பிடுறாங்க. இதை பார்த்த சீதா சொல்கிறாங்க, அம்மா அக்கா கூப்பிட்றாங்கல்ல, நம்ம போயிட்டு வருவோம், சத்யா மட்டும் இல்லை என் வாழ்க்கையிலையும் மீனா அக்காவால் தான் எல்லாமே நல்லதாக நடக்குது, போய் தான் பார்த்துட்டு வருவோமேம்மா, இங்கே இன்னும் அவங்க மாமியாரை பற்றியே யோசனை பண்ணால் எப்படி, நாமளும் அவங்களோட சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க தானம்மா, அவங்களும் பொறுப்பாக நடந்துப்பாங்க, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே முத்து மீனா ஒன்று சேர்ந்து வர எல்லாருக்குமே பிரியாணி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வைக்கிறாங்க. உடனே மனோஜ் ரோகிணி கிட்ட, பாத்தியா முத்துவும் மீனாவும் எப்பயும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஒன்றால் வீட்டில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் அம்மா மனசு மாறினாங்க, அதுக்குள்ளே உன் மேலே இன்னும் கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. என்ன தான் செய்யன்னு தெரியல. எப்படியோ உன்னையும் என்னையும் எங்கள் அம்மா பிரிக்காமல் இருந்தால் சரிதான் அப்படின்ற மாதிரி பேச, நீ வரியா இல்லையா, எனக்கு சாப்பிடணும் இப்போ அப்படின்னு சொல்ல, இரு எல்லாரும் வரட்டும், நிறைய பேரை கூப்பிட்ருக்காங்கல்ல, அதனால தான் நம்ம பொறுமையாக சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் விஜயாவை பற்றியும் பேசிக்கிட்டு செய்கிற விருந்தை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். முத்து இவ்வளோ பொறுப்பாக இருக்கான், மீனாவோட குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறான். மீனாவோட அப்பா இல்லைன்ற எண்ணமே வராத மாதிரி முத்து அந்த வீட்டுக்கு மூத்த மகனாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இதே மாதிரி முத்துவும் மீனாவும் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியே நினச்சிட்டு இருக்க இங்கே ரவியும் மீனாவுக்கும் முத்துவுக்கும் உதவி செஞ்சிட்ருக்காங்க. சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையாக சா இருக்குது, அதனால் வந்தவங்க எல்லாரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்க மீனாவோட குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இந்த விருந்தில் கலந்துக்கிறதுக்காக வராங்க. அண்ணாமலை இங்கே சந்திராவை பார்த்துட்டு, வாங்க சம்மந்தி, வாமா சீதா, சத்யா நீ நல்லபடியாக படித்து பாஸ் ஆனதை கேட்டு ரொம்ப சந்தோஷம்ப்பா. இப்படியே உனக்கு ஒரு நல்ல வேலையும் கிடச்சிருச்சுன்னா நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவோம்னு சொல்ல, ஆமாம் மாமா, நான் பரீட்சை எழுத முடியாத நிலமை வந்தப்போ இங்கே முத்து மாமா தான் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சு பரீட்சை உன்னால் எழுத முடியும், நம்பிக்கையாக நீ நல்லபடியாக படித்து வரணும்னு எனக்கு கூடயே இருந்து துணையாக இருந்தது முத்து மாமா. அவரால் தான் நான் பரீட்சை எழுதவே முடிஞ்சுது. அந்த சிட்டியால் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, எல்லாத்துலேயும் என் குடும்பத்துக்கு துணையாக இருந்தது முத்து மாமா தான் அப்படின்னு முத்துவை எல்லாரும் முன்னாடியும் பெருமையாக பேசுகிறாரு சிட்டி. இங்கே ரோகிணியும் மனோஜும் சந்திரா வீட்டில் உள்ளவங்க வந்திருக்கிறத பார்த்துட்டு கண்டுக்காமல் நிற்கிறாங்க. இந்த மீனா வீட்டில் இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, சாப்பாடுன்னு சொன்னால் போதும் குடும்பமாக வந்து நிற்பாங்க. ஏதோ இவன் பெருசாக படித்து பாஸ் ஆயிட்டானா, அதுக்குன்னு இந்த முத்து இப்படி விருந்து ஏற்பாடு செய்கிறானே, நான்லாம் எவ்வளோ படிச்சிருக்கேன், எவ்வளோ அனுபவம் இருக்குது, இல்லை எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன், எனக்காக இந்த முத்து இப்படி ஏதாவது செஞ்சுருக்கானா, ஏன்னா நான் படித்து முன்னேறிடக்கூடாதுன்னு முத்து மீனா நினைப்பாங்க. ஆனால் இந்த மீனா குடும்பத்தில் இந்த சத்யா என்னவோ பெருசாக சாதிச்ச மாதிரி இந்த செல்வத்தை கூப்பிட்ருக்காங்க, முத்து குடும்பத்தை கூப்பிட்ருக்காங்க, இப்படி ஒரு விருந்து இப்போ தேவையா அப்படின்னு யோசிக்க ரோகிணி சொல்கிறாங்க, உனக்கென்ன, அவங்க வீணாக செலவு செஞ்சு சாப்பாடெல்லாம் போடுறாங்க, நம்ம சாப்பிட்டு வர போகிறோம் அவ்வளவுதானே, நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற, ஏற்கனவே உங்கள் அம்மா அந்த மீனாவோட அம்மா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, அவங்களால இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு கண்டிப்பாக பிரச்சனை வரும், அதை பார்த்து மீனா ரொம்ப அவமானப்பட்டு நிற்பாங்க, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலான்னு ரோகிணி நினைக்கிறாங்க. மீனா அவங்க அம்மா வந்த உடனே, அம்மா என் மாமியார் எப்படியும் உன்கிட்ட பேச மாட்டாங்க, நீ வாமா நான் உன்னை மாடிக்கு கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே அண்ணாமலை இங்கே சீதான்னு எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த முத்து கூப்பிட்டா குடும்பமாக வந்து நிற்கிறதா, இவன் எதுக்கு இப்படி அந்த குடும்பத்துக்கு வீண் செலவு செய்கிறான், சம்பாதிக்கிற பணத்தையும் முத்து வீட்டுக்கு தான், முத்து மீனா வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் தரான், இந்த சீதாவை படிக்க வச்சது பத்தாதுன்னு இப்போ இந்த விருந்தெல்லாம் தேவையா? எதுக்கு இவங்க வீண் செலவு செய்கிறாங்க? என்னவோ மனோஜ் மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறதே இவங்களுக்கே பத்தாது, இதில் இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போகும்போது இங்கே எல்லாரும் முன்னாடியும் வந்த எல்லாரும் முன்னாடியும் இங்கே மீனா குடும்பத்தை நிற்க வச்சு முத்து ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. சத்யா பாஸ் ஆனதுக்கு காரணமே சந்திரா தான் அப்படின்னு பேசி பெருமைப்படுத்திட்டு இருக்கும்போது அங்கே வந்த விஜயா, போதும் போதும் நிறுத்து, சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்ப சொல்லு, இது என் வீடு, போனா போதுன்னு விருந்து சமைக்க வச்சா நீ என்ன இந்த குடும்பத்தை போய் நிற்க வச்சு பெருமையாக பேசிகிட்டு இருக்க? அப்படி இவன் என்ன பெருசாக சாதிச்சிட்டான்? வீட்டில் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு போனான், உன் பைக்கை எடுத்துகிட்டு போனான், இப்படிப்பட்டவனுக்கு இந்த விருந்தெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்ல உடனே சத்யா வந்து, அத்தை நான் செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே, இப்போ நாங்கள் குடும்பமாக சந்தோஷமாக நிற்கும்போது ஏன் இதை பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்க, அதுக்கு நீ செஞ்ச எல்லாத்தையும் மறந்துட முடியுமா? உன் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு எனக்கு தெரியும். அதுவும் இந்த மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததையே ஏற்றுக்க முடியல. இதில் உன் குடும்பத்தை என் வீட்டில் நிப்பாட்டி இங்கே சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து பெருமையாக பேசுனா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? இதெல்லாம் பேசாமல் வெளியில் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுக்க வேண்டியதானே? ஏன் முத்து, இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ சம்பாதிக்கிற பணத்துக்கு எல்லா பணத்தையும் இவங்க குடும்பத்துக்கே செலவு பண்ணிடுவ போல. ஏமா நீங்கள் தானே இந்த வீட்டில் பெரியவங்க அப்படின்னு மீனாவோட அம்மா கிட்ட இங்கே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க விஜயா. உங்கள் குடும்பத்துக்கு பெரியவங்களா இருந்துக்கிட்டு முத்து ஏதோ தெரியாமல் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா விருந்து சமைக்கிறாங்கன்னு குடும்பமாக வந்து நிற்கிறதா? அசிங்கமா இல்லை இப்படி வரதுக்கு? என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி தானே அனுப்புனேன். எப்படி நீங்கள் இங்கே வரலாம்? அந்த முத்து கூப்பிட்டா நீங்கள் வந்துடுவீங்களா? அப்போ எனக்கு என்ன மரியாதை? உங்களை சம்மந்தின்னு கூட நான் கொஞ்சம் கூட மரியாதை கொடுத்து பார்த்ததில்ல. நீங்கள்லாம் வந்து என் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதா அப்படின்னு ரொம்ப முத்து பெருமையாக பேசி அவங்கள சாப்பிட வைக்கலான்னு நினைக்கும் போது அவங்கள சாப்பிட விடக்கூடாதுன்றதுக்காக விஜயா இப்படி பேச ஆரம்பிக்க இதை தாங்கிக்க முடியாத மீனா முத்துவை பார்க்குறாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல என் குடும்பத்தை பார்த்தாலே உங்கள் அம்மாவுக்கு ஆகாது, அவங்க எல்லாரும் வந்தால் பிரச்சனை வரும்னு. உங்கள் அம்மா என்னென்னவோ பேசுகிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறீங்க. இதுக்கு தான் என் குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டிங்களான்னு முத்துவை பார்த்து மீனா கேட்க, மீனா என்ன பேசுகிற? உன் குடும்பம் என் குடும்பம்னு நீ பார்க்காத. உங்கள் அம்மாவை நான் என் அம்மாவை நினச்சி தான் அவங்களுக்கு இப்படி ஒரு விருந்து ஏற்பாடு செஞ்சு பெருமைப்படுத்தணும்னு நினச்சேன். என் அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், நீ பொறுமையாருன்னு சொல்லிட்டு நீ உடனே முத்து சொல்கிறாரு, என்னம்மா நீங்கள் சாப்பிட உ உட்காரும்போது இப்படி பேசுகிறீங்க? அவங்கள பற்றி நான் பேசினா உங்களுக்கு என்ன? நீங்கள் தான் என்னை சரியாக கவனிக்கலை, என்னை ஒரு பையனாகவே மதிக்கலை, பையனாக ஏற்றுக்கவும் இல்லை. ஆனால் அவங்க குடும்பத்தில் அப்படி இல்லைம்மா, எல்லாரையும் ஒரு பொறுப்பான அம்மாவாக இருந்து நல்லபடியாக இப்போ வரைக்கும் பார்த்துட்டு வராங்க. நீங்கள்லாம் அவங்கள பற்றி பேசவே கூடாது, உங்களுக்கு அதுக்கான தகுதி கூட இல்லை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இங்கே சாப்பிட வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்ல உடனே விஜயா, என்ன எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, சம்மந்தி, இதுக்கு மேலே தப்பாக பேசாதீங்க. என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, மருமகளாக இருக்கா. அதுக்காக நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். அதுக்குன்னு நீங்கள் கூப்பிடாதப்ப இந்த வீட்டுக்கு சாப்பிட வந்தேன், நீ எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி என் குடும்பத்தை பற்றி பேசவே கூடாது நீங்கள்லாம். ஏன்னா உங்கள் மருமக ரோகிணியால் நீங்கள் எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறீங்க. அப்படியெல்லாம் என் பொண்ணு என்னைக்காவது உங்களை ஏமாத்திருக்காளா? இல்லை உங்கள் வீட்டில் உள்ள சாப்பாடுக்காக ஆசைப்பட்டு வந்தோன்னு சொன்னீங்களே, நாங்கள் அப்படி என்றைக்கும் என் வீட்டுக்காரரே இல்லைனாலும் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் என் பசங்களை காப்பாற்றிட்டுருக்கேன். பணம் வேணும்னு உங்கள் வீட்டு வாசல்லையா வந்து நின்னேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, மருமக மூலமாக சொத்து கிடைக்கணும் பணம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு ஏமாந்து தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. இப்போ கூட அந்த ரோகிணி வாங்கிட்டு வந்த நகையெல்லாம் வாங்கி எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போய் நீங்கள் தானே அசிங்கப்பட்டு வந்து நின்னீங்க. அதுக்கு என் குடும்பம் எவ்வளவோ நல்லது தான் செஞ்சுருக்கோம். உங்களை மாதிரி நாங்கள் யார்கிட்டையும் ஏமாறவும் இல்லை, அசிங்கப்படவும் இல்லை. நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறோம். என்னோடைய பையனுக்காக இங்கே என்னோட மாப்பிள்ளை இப்படி விருந்து ஏற்பாடு செய்ய நாங்கள் எதுக்கு வரக்கூடாது? எல்லா உரிமையோடையும் இந்த வீட்டுக்கு வர எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஏன்னா மீனா இந்த வீட்டோட மருமக. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சாப்பிடாம போங்க. அதுக்குன்னு வந்துட்டு உங்ககிட்ட அவமானப்பட்டு திரும்பி போவோன்னு மட்டும் நினைக்காதீங்க. எங்கள் மாப்பிள்ளை முத்து கூப்பிட்டாரு, அதனால நாங்கள் வந்தோம். உங்கள் வீடாகவே இருந்தாலும் எங்களுக்கும் இதில் எல்லா உரிமையும் இருக்குது. என்ன நீங்கள் ஒன்றும் சம்மந்தியாக எ ஏற்றுக்கவும் வேண்டாம். நீங்கள் என் சம்மந்தின்ற உங்களுக்கு மதிப்பு மரியாதையை நான் இனி கொடுக்க போகிறதும் கிடையாது. நீ உட்காந்து சாப்பிடுச்சு சீதா, இவங்களை பார்த்து பயந்த வரைக்கும் போதும். மீனாவும் இந்த வீட்டு மருமகளாக தானே இருக்கா, என்னவோ அவளுக்கு எந்த உரிமையும் இல்லாத மாதிரி மற்ற மருமகளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது, மீனா குடும்பத்தில் உள்ளவங்களை அவமானப்படுத்துறதுன்னு இவங்க நினைக்கக்கூடாதுல்ல. அதனால நான் இங்கே நடக்கக்கூடிய இந்த சின்ன விருந்தெல்லாம் நாங்கள் கலந்துக்க தான் போகிறோம், சாப்பிட்டு தான் போக போகிறோம். வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைனா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு, முத்து முத்து தம்பி, நீங்கள் செய்கிற எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நாங்கள் சாப்பிட்றோம், நீங்கள் பரிமாறுங்க அப்படின்னு சொல்லி அங்கே ரொம்ப கோவமாக வெளுத்து வாங்கிட்டு இங்கே சந்திரா வந்து திமிரா பேசின விஜயா முன்னாடியே எனக்கும் உரிமை இருக்குது, எனக்கு தேவையில்லாமல் என்ன பேசினா நானும் பதிலுக்கு பேச தான் செய்வேன்னு வெளுத்து வாங்கிட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, அத்தை இப்போ தான் அத்தை பயப்படாமல் என் அம்மா முன்னாடி பேசியிருக்கீங்கள, இப்படி பேசினாதான் எங்கள் அம்மாலாம் அமைதியாக இருப்பாங்க. நீங்கள் பயந்துக்கிட்டே இந்த வீட்டு பக்கம் வராமல் இருக்க போய் உங்களை பார்க்குற இடத்துலலாம் இப்படி தான் அவமானப்படுத்துவாங்க. நீங்கள் சாப்பிடுங்க அத்தை, உங்கள் பையன் பெருசாக சாதிச்சிருக்கான், சத்யாவுக்காக தான் இந்த விருந்து ஏற்பாடு, இதில் எங்கள் அம்மா சாப்பிடலனாலும் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சந்திரா, சீதா, சத்யா, மீனான்னு எல்லாரையும் உட்கார வச்சு இங்கே முத்து சாப்பாடெல்லாம் பரிமாற இங்கே சந்திரா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. இதை பார்த்த விஜயாவால் தாங்க முடியல. என் வீட்டுக்கே வந்து என்ன எதிர்த்து பேசி இந்த விருந்தில் கலந்துக்கிட்டு இப்படி மீனா குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. மீனாவும் முத்துவும் இங்கே சந்திராவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர்த்து என்ன அவமானப்படுத்திட்டாங்களே. இந்த விருந்தில் எல்லாரும் முன்னாடி மீனா குடும்பத்தை தலகுனிய வைக்கணும், மீனாவை கண் கலங்க வைக்கணும்னு நினச்சேன். இனி மீனா குடும்பத்தில் உள்ள யாரும் இந்த வீட்டு பக்கமே வராத மாதிரி நல்லா பேசி அவங்கள அவமானப்படுத்தணும்னு நினச்சா மீனா முத்து மட்டும் இல்லாமல் இந்த மீனாவோட அம்மா சந்திரா என்னை எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டு உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, இனியும் இங்கே நின்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அந்த விருந்தில் கலந்துக்காம அவமானப்பட்டு தலை குனிஞ்சி அங்கே தன்னுடைய ரூமுக்கு கிளம்பி போகிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க, பாத்தியா மனோஜ், அந்த மீனாவோட அம்மா உங்கள் அம்மாவை என்ன பேச்சு பேசுனாங்கன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கோ, மீனாக்கு சப்போர்ட் பண்ண எல்லாரும் இருக்காங்க, நாமளும் பேசி அவமானப்பட்டுறக்கூடாது, சாப்பிட்டுட்டு அமைதியாக போயிடுவோம் அப்படின்னு விஜயா மாதிரியே தலை குனிஞ்சு நின்றக்கூடாதுன்னு ரோகிணி சாப்பிட்டுட்டு அமைதியாக கிளம்பி போக, இங்கே மீனா மீனாவோட அம்மான்னு மீனா குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக விருந்தில் கலந்துக்கிட்டு விஜயாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்டிட்டு அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு முத்துவுக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா, எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்ப நாள் கழிச்சு விருந்து சமைச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் உன் அம்மா முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பார்த்துட்டு ரொம்பவே மன நிறைவாக இருக்குது. இதே மாதிரி சீதாவுக்கும் ஒரு நல்ல இடமா பார்த்து நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா இதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைன்னு எல்லாருக்கும் விருந்து சமைச்சு கொடுத்த முத்து இப்படி மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. இங்கே மீனாவை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, என்னடி உன் அம்மாவும் நீயும் அந்த பேச்சு பேசுனீங்கன்னு கேட்க, ஆமாத்த எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லாமல் எங்கள் அம்மா இங்கே வந்து சாப்பிடலை, உங்கள் பையன் முத்து ஏற்பாடு பண்ண விருந்தில் கலந்துக்கணும்னு வந்தாங்க, நீங்கள் அவங்கள தலகுனிய வைக்கணும்னு நினச்சிங்க, எங்கள் அம்மா உங்களை வெளுத்து வாங்கி அவமானப்படுத்திட்டாங்க, இதில் தப்பெல்லாம் உங்கள் மேலே தான் இருக்குது அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக பேசிட்டு போக, இதை பார்த்த விஜயா நினைக்கிறாங்க, என்ன மீனாவோட அம்மா சந்திரா தான் என்னை எல்லாரும் முன்னாடியும் மதிக்காமல் அவமானப்படுத்தி பேசிட்டு போனாங்கன்னா இந்த மீனாவும் இவ்வளோ திமிரா பேசுகிறா, கண்டிப்பாக மீனா முத்துவை வீட்டை விட்டு சீக்கிரமாக வெளியில் அனுப்பணும் அப்படின்னு கோவத்தில் யோசிக்கிறாங்க விஜயா.